வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கண் இமைகள் இல்லாத விலங்கு எது? யானை, பாம்பு, ஆமை, எறும்பு. சரியான விடை பாம்பு. எந்த விலங்கு தனது உணவை ஜீர்ணிக்க கற்கள் சாப்பிடுகிறது? முதலை, சிங்கம், மெருகு, கரடி. சரியான விடை முதலை. எந்த விலங்கு ஒருபோதும் வியர்க்காது? புலி, மான், நாய், குரங்கு. சரியான விடை நாய். இந்தியாவின் சுற்றுலா பயணிகள் அதிகம் பார்வையிடும் மாநிலம் எது? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, காஷ்மீர். சரியான விடை தமிழ்நாடு. ஒரு வௌவால் எத்தனை ஆண்டு வாழும்? இரண்டு ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள், எட்டு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள். சரியான விடை பத்தாண்டுகள். டைட்டானிக் கப்பல் எந்த ஆண்டு கடலில் மூழ்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. உலக எய்ட்ஸ் நாள் எப்போது? ஜனவரி பன்னெண்டு, அக்டோபர் இருபத்தி ஆறு, டிசம்பர் ஒன்று, மார்ச் பதிமூணு. சரியான விடை டிசம்பர் ஒன்று. உலகிலேயே மிகப்பெரிய பறவை எது? கழுகு, தீக்கோழி, கோழி, பருந்து. சரியான விடை தீக்கோழி. ஆண் விந்தணு செயல்பாட்டிற்கு எது சிறந்தது? கேரட், பூசணிக்காய், சுரைக்காய், வெங்காயம். சரியான விடை வெங்காயம். மனித உடலில் வியர்க்காத பகுதி எது? உதடு, கழுத்து, மூக்கு, தலை. சரியான விடை உதடு. எந்த பழத்தின் விதைகளில் விஷம் காணப்படுகிறது? ஆப்பிள், மங்குஸ்தான், ஆரஞ்சு, கொய்யாப்பழம். சரியான விடை ஆப்பிள். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.